இது பாருங்கள், டிஜிட்டலில் செமி சில்க்ஸ் மெட்டீரியல். இது வந்து டிஃப்ரெண்ட் ஐட்டம் இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. இதோட கலர் மேட்சிங் எட்டு கலர் மேட்சிங் வரும். ஃபுல் கேட்லாக், ஃபுல் டிஜிட்டல். சரிங்களா? இங்கே பாருங்க, இது ஒரு மாதிரி ப்ளவுஸ் டைப்பில் வெரைட்டி வந்திருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரேட் ரொம்ப கம்மிங்க. நீங்கள் ஒரு கஸ்டமருக்கு ஒரு எட்நூறுவா தொள்ளாயிரரூவாக்கு விற்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். குவாலிட்டி ஃபுல் கேரண்டி இருக்கும். நீங்கள் டியூவில் யாரோ வியாபாரம் பண்ணுறாங்க, வீட்டில் போய் வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, கையில் காசு வச்சிருக்காங்க, நிறைய புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சவங்க கண்டிப்பாகவே சுப்புலட்சுமி சாரீஸ் வாங்க. இதான் ரேட் கம்மி, நூற்றி நாற்பது ரூபா சில சொன்னல, இதான் நூற்றி நாற்பது ரூபா. ஜாக்கெட்டோட நல்லா இருக்கும். குவாலிட்டி பாருங்க, அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் வந்து கட் கட்டாக தான் வாங்கணும். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கொடுக்க மாட்டேன். அப்படியே கட்டாக இருக்குது, இந்த மாதிரி கட்டாக வாங்கணும். ஆயிரம் பீஸ் வேணும்னு வாங்கிக்கலாம். இப்பவும் ரெடியாக இருக்கும். நீங்களே ஒரு யோசனை பண்ணுவீங்க. இது பாருங்க, சிறகு பாருங்க, ரோஜா பூ. இதே மாதிரி டிஜிட்டல் டைப்பில் full and full digital quality நிறையா வச்சிருக்கோம். சரிங்களா? காட்டன் ஐட்டம் யாருக்கும் வேணும், டிஜிட்டல் வேணும்னு கண்டிப்பாக வச்சிருக்கோம். வணக்கம், எங்கள் கடை பேர் வந்து சுப்புலட்சுமி சாரீஸ். நாங்கள் திருச்சி சிங்காரத்தோப்பில் ஹோல்சேல் மட்டும் பண்ணிட்டு இருக்கோம், ரீட்டைல் கிடையாது. எங்கள் கடை வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குங்கிறத சிங்காரத்தோப்பு உள்ளார வந்தால் கேரளா மேஸ் ஹோட்டல் பக்கத்தில் காம்ப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் உள்ளார வரணும். உள் பக்கம் வந்தால் நம்ம கடை. நீங்கள் வந்து இப்போவுமே நீங்கள் கடை வரும்போது கால் பண்ணுங்கள். கீழே கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். சரியா? அந்த கான்டாக்ட் நம்பரை நீங்கள் கண்டிப்பாகவே கால் பண்ணணும். கால் பண்ணிட்டு தான் வரணும். ஏன்னா காலை கடை உள்ளார இருக்க நிறைய கடை வந்து ரீட்டைல் கடை வெளியில் இருக்கிறதுனால நீங்கள் ஏமாந்தி வந்து ரீட்டைல் கடைக்கு அதே ஆகிடும். அதனால கால் பண்ணுங்கள். சுப்புலட்சுமி சாரீஸ் எங்கள் கடை வந்து ரெண்டா காம்ப்ளெக்ஸ் உள்ளார ரெண்டாவது கடை. காம்ப்ளெக்ஸ் உள் பக்கம் வரணும். உள்ளே வந்தால் தான் நீங்கள் ரெண்டாவது கடை. முன் மெயின் நோட் பண்ணது வந்து எங்கள்கிட்ட மெயின் இதுதான். எங்கள் கடை கடை வந்து blue colour board, blue colour western card. சரியா? Blue colour western card, blue colour board. உள் பக்கம் வந்தால் ரெண்டாவது கடை சுப்புலட்சுமி சாரீஸ். சென் அதாவது நீங்கள் இது மாதிரி சொல்லாதீங்க. நாங்கள் வந்து அப்படி இல்லைன்னா எங்கள் கடையில் வந்து ஒரு பீஸ் கேளுங்க, நாங்கள் ஒரு பீஸ் கிடையாதுன்னு சொல்லுவோம். அதுதான் ரீட்டைல் கடை இல்லைன்னு அர்த்தம். அதனால வந்து நாங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் பண்ணுறோம். இப்போ வெரைட்டிஸ் எங்கள்கிட்ட நிறைய இருக்குது, யூனிஃபார்ம் ஐட்டம் நிறைய இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ரேஞ்ச் காட்ட போகிறோம். பாருங்கள், இப்போ ஐட்டம் பாருங்கள், இங்கே பாருங்கள். இது ஃபுல்லாகவே ஸ்டோன் ஐட்டமில் கல் இன்னும் யூனிஃபார்ம் ஐட்டம் இருக்குது. இது ஃபுல்லாகவே பாருங்கள். இது பார்த்தீங்களா? இது வந்து சாரி யூனிஃபார்ம் பாருங்கள், ஃபுல்லாகவே ஃபுல் ஒர்க். இதில் வந்து கலருக்கு இருபது இருபது சேலை ஃபுல்லாகவே இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பீஸ். இப்போ கிருஷ்ண ஜென்மாஷ்டமிக்கு இப்போ வந்த தீபாவளிக்கு நல்ல மாடல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம் இருக்குது. இதில் வந்து கலருக்கு ஐம்பது ஐம்பது சேலை எங்கள்கிட்ட ரெடியாகவே இருக்கும். இதே மாதிரி இந்த காஃபர் பாருங்கள், காஃபர் டைப்பில் இப்போ ஓடிட்டு இருக்க ஐட்டம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காஃபர் ஸ்டைல். அது பாருங்கள், இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இது ரொம்ப நல்லாயிருக்கும் ஐட்டம் பாருங்கள், அருமையாக இருக்குது. நீங்கள் வந்து வித்தியாசமாக பாருங்கள். இது copper base, full and full stone item, ரொம்ப நல்லாயிருக்கும். ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். சரிங்களா? இது மாதிரி டைப்பில் வெரைட்டிஸ் இருக்குது. இதில் வந்து கலருக்கு நூறு செல்லை பாருங்கள். கலர் நூறு நூறு செல்லை வேணும், நூறு நூறு செல்லை வாங்கிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ கலர் வேணும்னு வாங்கிக்கலாம். சரிங்களா? இது பாருங்கள், இது ஃபுல்லாக யூனிஃபார்ம் தான். யூனிஃபார்ம் ஃபுல்லாகவே இறக்கியிருக்கோம். எவ்வளோ செல்லை, நூறு செல்லை யாருக்கும் கடைக்கார் கடை புதுசாக ஓப்பன் பண்ணுறாங்க, கடைக்கு வேணும்னு நீங்கள் வந்து கண்டிப்பாகவே Subalakshmi Sarees வாங்க. இப்போ நான் ஃபேன்சி ஐட்டம் காட்ட போகிறேன். இப்போ வந்து நம்ம வெரைட்டிஸ் காட்ட போகிறோம். இப்போ யூனிஃபார்ம் காமிச்சா இங்கே மேலே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. மேலே ஃபுல்லாக குடோன் வச்சிருக்கோம். மேலே தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக குடோன் வச்சிருக்கோம். இங்கே வந்து ஷர்ட் சாரிக்கு இது மாதிரி ஐட்டம் வேணும். இப்போ ஃபேன்சி ஐட்டம்ல இப்போ இந்த வரக்கூடிய தீபாவளிக்கு என்ன மாடல் வரப்போகுதுங்கிறத நான் சாம்பிள் காட்டுறேன். தீபாவளிக்கு இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது, மாடல் வந்துட்டே இருக்கும். ஏன்னா இப்போ புதுசாக யாரோ வந்து கடை வைக்க போகிறாங்க, கடைக்கு சேல்ஸ் பண்ணணும், வியாபாரத்தை பண்ணணும்னா கண்டிப்பாகவே Subalakshmi Sarees மீட் பண்ணுங்க ஒரு வாட்டி. இது பாருங்க, டிஜிட்டல்ல செமி சில்க்ஸ் மெட்டீரியல். இது வந்து டிஃப்ரெண்ட் ஐட்டம் இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. இதோட கலர் மேட்சிங் எட்டு கலர் மேட்சிங் வரும். ஃபுல் கேட்லாக், ஃபுல் டிஜிட்டல். சரிங்களா? இதோட இதோட எட்டு கலர் மேட்சிங் பாருங்க. இதோட கலர் மேட்சிங் பாருங்க, அது கலர் மேட்சிங் பாருங்க. இது ஒரு மாடல் வருது. சரிங்களா? இது எல்லாமே கேட்லாக் டைப்ல வரும். அப்படியே நீங்கள் செட் செட்டாக தான் எடுக்கணும். அப்படியே ரெண்டு பீஸ் நாலு பீஸ் வாங்கினா கூட, அதாவது செட்டில் வந்து நிறைய பேர் புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்க வந்து நாலு பீஸ் வேண்டாம், எட்டு பீஸ் வேண்டாம், எங்களுக்கு எட்டு பீஸ் செட் ஆகாது, நாலு பீஸ் நாலு பீஸ் வாங்கி கொடுத்துரும். சரிங்களா? அது வந்து கஸ்டமருக்கு என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, ஆன்லைன் ஃபோன் வியாபாரி மட்டும் தான், ரீட்டைல் கிடையாது, ஒரு பீஸ் கிடையாது, ஆன்லைன் சேல்ஸ் கிடையாது. ஆன்லைனில் யாரோ கேட்டால் தர முடியாது, வாட்ஸ்அப் கேட்டால் கொடுத்துருவோம். வாட்ஸ்அப்பில் யாரோ கேட்குறாங்க மாடல் வேணும், இல்லை வந்து செட் சாரிக்கு மாடல் வேணும், ஒரு இருபது சேலை முப்பது சேலை வேணும், வாட்ஸ்அப் வேணும், கண்டிப்பாகவே கொடுத்துருவோம். சரிங்களா? இது மாதிரி டைப்பில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இது பாருங்க, எல்லாம் டிஃப்ரெண்ட் இது மாதிரி கேட்லாக் டைப்பில் வரும். இது பாருங்க, இது எல்லாமே. சரிங்களா? இது full and full fancy item தான், ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஐட்டம். பாருங்கள், இங்கே பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட் ஐட்டம் ஐட்டம். இதோட கலர் மேட்சிங் பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த வரக்கூடிய தீபாவளிக்கு லேட்டஸ்ட் மாடல். சரிங்களா? இங்கே பாருங்கள், இதோட கேட்லாக் பாருங்கள், ஃபுல் கேட்லாக். இது மாதிரி டைப்பில் இதில் எட்டு கலர் வரும், அதில் எட்டு கலர். அப்புறம் வந்து இது மாதிரி ஜப்பான் பியூட்டி சாரீஸ். இந்த ஜப்பான் பியூட்டிலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், இது ஃபுல்லாகவே ஜப்பான் பியூட்டி தான். ஜப்பான் பியூட்டியில் டிசைன் நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், இது இப்போ லேட்டஸ்ட்டாக ஓடிட்டு இருக்க டிசைன் ஃபுல்லாகவே ஜப்பான் பியூட்டி தான். இது வந்து விலை கம்மி இல்லை, அது வந்து யாருக்கும் வேணும்னு வாங்கிக்கலாம். சரிங்களா? இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த மாடல். இது பாருங்க, இது இப்போ நல்லா ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு ஐட்டம், அந்த மெட்டீரியல். சரிங்களா? கண்டிப்பாக வீட்டில் வியாபாரம் பண்ணுறவங்க, யாரோ வந்து வீட்டில் வியாபாரம் பண்ணுறாங்க, புதுசாக இப்போ வியாபாரம் பண்ணுறாங்க, கண்டிப்பாக ஆரம்பிக்கிறாங்கன்னா இவங்க வந்து கண்டிப்பாக Subalakshmi Sarees ஒரு வாட்டி வாங்க. நாங்கள் எல்லாமே பிராண்டட் ஐட்டம் வச்சுருக்கோம், குவாலிட்டிக்கு ஃபுல் கேரண்டி கொடுக்குறோம். விலை சொல்ல மாட்டோம், ஏன்னா நீங்கள் விலை ஏற்கனவே நம்ம இதில் கொடு கொடுத்துருக்கோம் நிறைய ஐட்டத்தில், விலை சொல்ல மாட்டோம். விலை சொல்லாத காரணம் நீங்கள் போய் சேல்ஸ் பண்ண முடியாது, அதனால தான் நாங்கள் விலை சொல்கிறது இல்லை. சரிங்களா? இது சிலையோட விலை என்னன்னு கேட்டாக்க ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்மள்ட்ட வந்தால் விலை உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ரொம்ப கம்மியாக இருக்கும். சூரத் ரேட்டுக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் கூட இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் சூரத் வாங்குற ஆள் இருந்தால் கூட ஒரு வாட்டி நீங்கள் Subalakshmi Sarees மீட் பண்ணுங்கள். நாங்கள் பண்டல் ஃபுல்லாக டெய்லி இறக்கிட்டே இருக்கோம், டெய்லி வந்துகிட்டே இருக்கோம். அடுத்த வெரைட்டி பார்ப்போம். இப்போ பாருங்க, இது வந்து இப்போ ஃபெண்டிங்கிறது துணி புதுசாக வந்திருக்கு. சரிங்களா? இந்த ஃபெண்டி துணியில் இங்கே பாருங்க, இதோட கலர் மேட்சிங் பாருங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட பன் பதினெட்டு பத்தொம்போது கலர் வரும். சரிங்களா? இந்த பதினெ பதினெட்டு டு பத்தொம்போது கலர் பாருங்க. நீங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒன்லி ஃபோர் ஹோல்சேல் சேல்ஸில் ரொம்ப நல்லா இருக்கும். வியாபாரி பண்ணுற, வீட்டில் வியாபாரம் பண்ணுற அவங்க எடுத்துகிட்டு போய் நல்லா மார்ஜினோட வியாபாரம் பண்ணலாம். இதோட ஒர்க் பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லாம் டி ஒன்லி டிஃப்ரெண்ட் ஐட்டம் தான். இதான் சுப்புலக்ஷ்மி ஸ்பெஷல் ஐட்டம். நாங்கள் இப்போவுமே வந்து ஒரு கஸ்டமருக்கு வந்து புதுசாக புதுசாக தான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றோம். அதனால் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள், ஃபுல் ஒர்க் ஐட்டம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்களா? இது பாருங்கள், இதோட வெரைட்டிஸ் பாருங்கள், இதோட கலர் மேட்சிங். அதில் கலர் பதினெட்டு கலர் இருக்குது. நான் எட்டு கலர் கொடுத்துருக்கேன். எட்டு கலர் லைட், எட்டு கலர் டார்க், அப்படி கலர் மேட்சிங் வரும். சரிங்களா? இது பாருங்கள், இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஐட்டம் பாருங்கள். இது பாருங்கள், சாஃப்டி மெட்டீரியல். சாஃப்டியில் வந்து கல் உள்ளது. இது கூட இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்குது. ஒன்லி ஃபோர் ஹோல்சேலுக்கு மட்டும் தான், ரீட்டைல் கிடையாது. அந்த ஐட்டம் பாருங்கள், ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். கடைக்கு வந்து தான் விசாரிக்கணும். அப்படி இல்லைன்னு கால் பண்ணுங்க. காலில் வந்து ஸ்பைக் சில்க்ஸ்னு போட்டிருக்கேன். சரிங்களா? அந்த மாதிரி கால் நீங்கள் பண்ணி வெரைட்டிஸ் கேட்டாங்க, இந்த ஒரு ஐட்டமுக்கு வந்து ஒரு வியாபாரி வேலை கேட்டால் நாங்கள் வந்து கண்டிப்பாக ஃபோனில் ரேட் சொல்லிடுவேன். பட் வந்து ஆன்லைனில் இப்போ ரேட் சொல்கிறது இல்லை. அது மாதிரி நீங்கள் கால் பண்ணுங்கள். கால் பண்ணால் உங்களுக்கு வெரைட்டிஸ் கண்டிப்பாக தரேன். வெரைட்டிஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. சுப்புலட்சுமி சாரீஸ் அந்த தீபாவளிக்கு வித்தியாசம் வித்தியாசமான மாடலாக இறக்கிடுவோம். சரிங்களா? நீங்கள் கண்டிப்பாகவே ஒரு வாட்டி கடைக்கு வாங்க. கடைக்கு வந்தால் தான் உங்களுக்கு தெரியும். அப்படி இல்லை நீங்கள் கால் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இது ஒரு மாதிரி ப்ளவுஸ் டைப்பில் வெரைட்டி வந்திருக்கு. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரேட் ரொம்ப கம்மிங்க. நீங்கள் ஒரு கஸ்டமருக்கு ஒரு எட்நூறுவா தொள்ளாயிரரூவாக்கு விற்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். குவாலிட்டி ஃபுல் கேரண்டி இருக்கும். நீங்கள் டியூவில் யாரோ வியாபாரம் பண்ணுறாங்க, வீட்டில் போய் வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, கையில் காசு வச்சுருக்காங்க, நிறைய புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சவங்க கண்டிப்பாகவே சுப்புலட்சுமி சாரீஸ் வாங்க. கண்டிப்பாக சுப்புலட்சுமி சாரீஸ் வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். நாங்கள் வந்து உங்களுக்கு வெரைட்டிஸ் காமிச்சிருவோம். சரிங்களா? கடை பேர் வந்து சுப்புலட்சுமி சாரீஸ். நீங்கள் எதை மறக்காதீங்க. சுப்புலட்சுமி சாரீஸ்க்கு இதான் வரணும். வெரைட்டி பாருங்கள். இது பாருங்கள், இது ரோஜா ரோஜா மெட்டீரியல். ரோஜாவில் கலர் வச்சது நல்லா. இதுலேயே செட் சாரி, யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும். கலர் கலருக்கு நூறு சேலை, இருபது சேலை, இரநூறு சேலை எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. சரிங்களா? இதில் இதில் கலருக்கு ஆறு கலர் வரும். ஆறு கலரோட கலர் மேட்சிங் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் கலர் தான் பாருங்கள். இது பாருங்கள், எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் இருக்குது. சரிங்களா? நம்ம வந்திருக்கிறது இங்கே கீழே இருக்க குடோன்ல வந்து ஒன்லி ஃபார் யூனிஃபார்ம் செக்ஷன் வச்சிருக்கோம் இல்லையா? இதுல வந்து யூனிஃபார்ம் நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கும். எல்லாமே இந்த மாதிரி பட்டு டைப்ல நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கும். ஜப்பான் பியூட்டியில பாருங்க, இந்த ஜப்பான் பியூட்டி பெரிய ஃபுல் பெரிய ஃபுல்லாவே இங்கே பாருங்க. ஜப்பான் பியூட்டியில் எடிஷன் பாருங்க, இது சூப்பராக இருக்கு பாருங்க. வித்தியாசம் வித்தியாசமான மாடல் இருக்கு. ஒன்லி ஃபோர் டிஃப்ரெண்ட் ஐட்டம் இருக்கு. டிஃப்ரெண்ட் ஐட்டம் இருக்கு. ஒன்லி ஃபோர் ஜப்பான் பியூட்டி தான். ஜப்பான் பியூட்டியில் வெரைட்டிஸ் பாருங்க பாருங்க நீங்க ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்களா? டிசைன் பாருங்க, இவ்வளோ டிசைன் இருக்கு பாத்தீங்களா? இங்கே பாருங்க, பாத்தீங்களா? ரோஜா பூ அருமையா இருக்குங்க. இந்த மாதிரி பவுஸ் பேக்கிங்ல வரும். நாலு நாலு பீஸ் அப்படியே வாங்கிக்கணும். அது வந்து வீட்டில் வேறு பண்ணுற ஆள் இருந்தாங்க நல்லா வித்துட்டு நல்லா காசு சம்பாரிச்சுக்கலாம். சரிங்களா? இது மாதிரி கொஞ்சம் முதல் போட்டி நிறைய இது மாதிரி இதுல ரோசா வருது, ரோஜா கூட வாங்கிக்கலாம். சரிங்களா? ஜப்பான் பியூட்டி ஃபுல்லாவே. சரிங்களா? பாருங்க, டிஜிட்டல் டைப்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. சாஃப்ட் மெட்டீரியல் பாத்தீங்களா, டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கு. இது மாதிரி நாங்கள் ஃபுல்லாக பிராண்டட் ஐட்டம் வைக்கிறோம். பிராண்டட்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். பிராண்டட் ஐட்டம் நீங்கள் என்ன வேணும்னு வாங்கிக்கலாம். இது பாருங்க, இது ரோஜா பூ, இது கூட நல்லா டிஃப்ரெண்டாக இருக்கு. சரிங்களா? சுப்புலட்சுமி சாரீஸ் நீங்கள் மறக்காம கண்டிப்பாகவே வாங்க. வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. உள்ளார வந்தா இங்கே பாருங்க, இது செட் சாரீஸ்ல இது பாருங்க, இது செட் சாரியில வந்து செட் சாரியில் கல் உள்ளதில் வந்து இது மாதிரி டைப்பில் டபுள் கலர் உள்ளது பார்த்தீங்களா, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் கலருக்கு இருபது இருபது சேலை வேணும்னு வாங்கிக்கலாம். சிங்கிள் சாரி கொடுக்குறது இல்லை. வீட்டில் வியாபாரம் பண்ணுறவங்க கடையை வைக்கிறவங்களுக்கு தான் வந்து இங்கே இந்த கடை சேல்ஸ். இது வந்து ரீட்டைல் கிடையாது, ரீட்டைல் கம்பல்சரி கிடையாது. ரீட்டைல் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கேட்டால் கொடுக்குறது இல்லை. வருத்தப்படாதீங்க, நான் சொல்கிறதுங்கிறது வருத்தப்படாதீங்க. எங்கள்கிட்ட வந்து இது சிஸ்டம் கிடையாது, ஒன்லி ஃபார் ஹோல்சேல் மட்டும் தான். நீங்கள் பாருங்க, இந்த மாதிரி ரோஜா டைப்பில் இருக்கு, ரோஜா ரோஜா பூ இங்கே பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி டைப்பில் இருக்கு. இது இது மாதிரி டைப்பில் ஃபுல் அண்ட் ஃபுல் ரேஞ்ச் ஃபுல்லாக வச்சுருக்கோம். பட்டு டைப்பில் பட்டு செக்ஷன் ஃபுல்லாக இதை பாருங்கள். இது எல்லாமே யாருக்கு கடைக்கு சேல்ஸ் வேணும், ரொம்ப கம்மி, மேரேஜ்க்கு கொடுக்கறதுக்கு வேணும், ரேட் ரொம்ப சீப்பு. ஒரு கஸ்டமர் வந்து ஒரு அறநூறுவா அறநூறுபது ரூபா விற்கலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சுப்புலட்சுமி சாரீஸ் ரீட்டைல் கிடையாது, ஹோல்சேல் மட்டும்தான். ஒரு பீஸ் கொடுக்கறது இல்லை, வேலை சொல்கிறது இல்லை. வேலை சொல்லாத காரணமே நான் சொல்லிட்டேன், கஸ்டமருக்கு கஷ்டம் படக்கூடாது. முதல் போடுறாங்க, சம்பாதிக்கணும் ரெண்டு பைசா. நாங்கள் வந்து விலை சொல்லிட்டோம்னு வச்சுக்க கண்டிப்பாகவே அவங்க சம்பாதிக்க முடியாது. யூடியூப்பில் வந்து யார் வேணும்னு பார்ப்பாங்க. அதனால தான் எல்லாம் திருச்சி சுப்புலட்சுமி சாரீஸில் ஸ்பெஷல் இதாக இருக்கும். விலை விலை ரொம்ப கம்மியாக இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த மாதிரி ஷர்ட் சாரியில் இந்த மாதிரி டைப்பில் இப்போ ப்ளவுஸ் ஒர்க்கில் ரொம்ப கம்மிங்க. இந்த சேலெல்லாம் ரொம்ப கம்மி. ப்ளவுஸோடைய நீங்களே வந்து ஒரு நானூறுரூவாய்க்கு விற்கலாம், நீங்களே ஒரு நானூறுரூவாய்க்கு விற்கலாம், சேல்ஸ் பண்ணலாம். அப்போ வந்து உங்களோட எங்களோட விலை என்ன இருக்கும்னு நீங்களே யோசனை பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஆன்லைன் ட்ரெண்டில் எட்டு கலர் மேட்சிங், கலருக்கு நூறு நூறு சேலை இப்போவுமே ரெடியாக இருக்கும். இந்த டைமில் நீங்கள் கேட்டால் கலருக்கு நூறு நூறு சேலை ரெடியாக வச்சுருக்கோம். சரிங்களா? இது மாதிரி டைப்பில் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கோம் நாங்கள். ஷர்ட் சாரி அண்டு எல்லா மேட்சிங்கில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். கண்டிப்பாகவே கடை வச்சு புதுசாக யாரோ கடை வைக்க போகிறாங்க, கண்டிப்பாக தீபாவளிக்கு வியாபாரம் பண்ணுறாங்க, அவங்க அவங்க கண்டிப்பாகவே நீங்கள் ஒரு வாட்டி சுப்புலட்சுமி சாரீஸ் மீட் பண்ணுங்க. நாங்கள் இந்த வீடியோவில் வெரைட்டிஸ் வந்து நிறைய கம்மியாக தான் காமிக்கிறேன். எங்கள்கிட்ட வந்து ஸ்டார்டிங் ரேட் மட்டும் சொல்லிடுறேன். எங்கள்கிட்ட இருக்குது நூற்றி நாற்பது ரூபா ஸ்டார்டிங் ரேட். நூற்றி நாற்பதுலேருந்து ஸ்டார்டிங் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வரைக்கும் ரேஞ்ச் வச்சிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ரேஞ்ச் வச்சிருக்கோம். இப்போ காமிக்கிற சும்மா சாம்பிள் மட்டும் தான், ஃபுல் ரேஞ்ச் காட்ட முடியாது. வாங்க இப்போ மேலே போய் பார்த்து பார்த்துக்கலாம். மேலே மேலே வேறு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம வந்திருக்கிறது கோடவுனில். கோடவுனில் வந்து எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு பாருங்க. இப்போ மட்டும் மூட்டை மூட்டை இப்போ கீழே வந்து நாலு பீஸ் மட்டும் காமிச்சோம் இல்லையா? இப்போ நாலு பீஸ் தான் மூட்டை இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இதோட மூட்டை ஃபுல் அண்ட் ஃபுல் மூட்டை இருக்கு இருக்கு ஜிமுசு ஃபுல்லாகவே பாருங்க. அந்த மெட்டீரியல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. Full and full branded item வாங்கியிருக்கோம். ஃபுல்லாக பாருங்க, எல்லாமே ஃபுல் கேரண்டி, குவாலிட்டி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரேட் கம்மியாக இருக்கும். இது மாதிரி டைப்பில் இது. அப்புறம் வந்து இதுலேயே ஜோதிகா சேலை, இது இதுலேயே வந்து யூனிஃபார்ம் செட் சாரி வேணும்னு கிடைக்கும். ஜோதிகா சேலை, ஜோதிகா சேலையிலேயே நிறைய வச்சிருக்க பாருங்க. இது ஒரு கஸ்டமர் எடுத்து வச்சிருக்காங்க ஃபுல்லாகவே. அது இதோட சேலை வந்து இது ஒரு மாடல். சரிங்களா? இதே மாதிரி டைப்ல இது பாருங்க, இதெல்லாம் யூனிஃபார்ம் தான். யூனிஃபார்ம் தான் நல்லா பெஸ்ட்டாக போயிட்டு இருக்கு இப்போ இருக்கு மெட்டீரியல். இதே மாதிரி டைப்ல பாருங்க, இதுதான் இந்த ஐட்டம் பாருங்க. இது வந்து ஃபுல்லாக செட் சாரி இல்லாமல் சிங்கிள் கலர் வேணும், சிங்கிள் கலர் வாங்கிக்கலாம். சரிங்களா? இதில் வந்து ஆறு கலர் மேட்சிங் வரும். இது ஆறு கலர். ஏன்னா வந்து ஒரு பீஸ் கேட்டால் கொடுக்க மாட்டேன். கிட்டத்தட்ட வந்து மொத்தமாக வாங்குறவங்களுக்கு தான் சுப்புலட்சுமி சாரீஸ் வரணும். சரிங்களா? வியாபாரம் பண்ணுறவங்க, அதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு வாங்குறாங்க, நிறைய சேலை வாங்குறவங்களுக்கு இது ஜோதிகா சேலை, ஜோதி சேலையிலே மாடல் பாருங்க. சரிங்களா? இது வந்து பிளவுஸ் ஒர்க் இது ப்ளவு ப்ளவுஸ் ஒர்க்கில் பாருங்கள், டிஃப்ரெண்ட் ஐட்டம் இருக்குது. இதோட கலர் மேட்சிங் பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இது மாதிரி டைப்பில். சரிங்களா? இதெல்லாம் வெரைட்டி பாருங்கள். இது ஒரு ஐட்டம். இதுலேயே வந்து இப்போ ஃபைல் பிரிண்ட்ங்கிறது புதுசாக வந்திருக்கு. இது பாருங்கள், இந்த மெட்டீரியல் பாருங்கள், அருமையாக இருக்குது, ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஐட்டம் ரொம்ப நல்லா இருக்குது, வித்தியாசமான ஐட்டம் இருக்குது. இதில் வந்து கலர் மேட்சிங் நிறையா இருக்குது. சரிங்களா? இது மாதிரி டைப்பில் இது வந்து விலை கம்மி. நீங்கள் நான் சொன்னல, இது பாருங்கள், இது வந்து இதான் ரேட்டு கம்மி, நூற்றி நாற்பது ரூபா சில சொன்னல, இதுதான் நூற்றி நாற்பது ரூபா. ஜாக்கெட்டோட நல்லா இருக்கும். குவாலிட்டி பாருங்கள், அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் வந்து கட் கட்டாக தான் வாங்கணும். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கொடுக்க மாட்டேன், அப்படியே கட்டாக இருக்குது. இந்த மாதிரி கட்டாக வாங்கணும். ஆயிரம் பீஸ் வேணும்னு வாங்கிக்கலாம், இப்போவும் ரெடியாக இருக்கும். சரிங்களா? இது எல்லாமே இது இது இப்போ வந்திருக்குது லேட்டஸ்ட் மாடல். இது பாருங்க, டிஃப்ரெண்ட் ஐட்டம். சரிங்களா ஜி? ஐட்டம் பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது லிலன் காட்டன் சொல்லுவாங்க இல்லையா, லிலன் காட்டன். இது லிலன் காட்டன். லிலன் காட்டன்ல பாருங்க, டிசைன் பாருங்க, சூப்பர் சூப்பர் டிசைன் இருக்குங்க. வித்தியாசமா நீங்க வந்து கஸ்டமர் எடுத்துட்டு போய் விற்க வேண்டாம், தானா வித்துரும். எடுத்துட்டு போய் விற்க வேண்டாம், தானா வித்துருங்க. கஸ்டமர் கவுண்டர்ல வச்சாவே போதும். கடை கவுண்டர்ல வச்சான்னு வச்சுக்கோ, இந்த ஐட்டம்லாம் சேல்ஸ் பண்ண வேண்டாம். இவ்வளோ ரேட்டு கம்மியா இருக்கும். இதே அந்த மாதிரி ரேட்டு கம்மி. குவாலிட்டி பாருங்க, சூப்பரா இருக்கும். வீட்டில் வேற பண்றவங்க வந்து எடுத்துட்டு போனான்னு வச்சுக்கோ, டக்கு டக்கு டக்குன்னு சேல்ஸ் ஆயிடும். ஐட்டம் பாருங்க, எல்லாமே ரேட்டு கம்மியிலேருந்து விலை கூட வரைக்கும் எல்லா ரேட்ல இருக்கு. சரிங்களா? விற்க ரொம்ப சௌகரியமா இருக்கும். ஐட்டம் ஐட்டம் நிறைய டிசைன் டிசைன் இருக்கு. நான் தான் சொன்னல உங்களுக்கு சாம்பிள் தான் காமிக்கிறேன். இப்போ இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு சாம்பிள் தான். இது எல்லாமே சாம்பிள் தான். செட் வைஸ் ஃபுல்லாகவே சிறகு இருக்கு, ஃபுல் சிறகு இருக்கு. இந்த மாதிரி டைப்ல பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. இது அருமையாக இருக்கு. இது பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. வித்தியாசமான ஐட்டம் இருக்கு. இது பாருங்க, இதை பாருங்க, இது பாருங்க, இதை பாருங்க, சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா? நீங்களே ஒரு யோசனை பண்ணுவீங்க. இதை பாருங்க, சிறகு பாருங்க, ரோஜா பூ. இதே மாதிரி டிஜிட்டல் டைப்பில் full and full digital quality நிறையா வச்சுருக்கோம். சரிங்களா? காட்டன் ஐட்டம் யாருக்கும் வேணும், டிஜிட்டல் வேணும்னு கண்டிப்பாக வச்சுருக்கோம். நாங்கள் வந்து பிராண்டட் ஐட்டம் எல்லாமே வச்சுருக்கோம். லீசா வச்சுருக்கோம், லீசா வச்சுருக்கோம், ஜெயலட்சுமி வச்சுருக்கோம், விஜயலட்சுமி வச்சுருக்கோம். பாருங்க, இது எல்லாம் கிரேப் சில்க். கிரேப் சில்க்லேயே பாருங்க எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். இது கிரேப் சில்க் விலை கம்மியில். இது பாருங்க காட்டன்ல. இப்போ நான் வெரைட்டி காமிச்சிட்டே இருக்கான்னு வச்சுக்கோ, டைம் போயிட்டே இருக்கும், வீடியோ ரொம்ப நல்லா இருக்கும். அதனால வந்து நான் இங்கே பாருங்க, இது பார்த்தீங்களா, இந்த காட்டன் ட்ரெஸ் பாருங்க. நம்ம லீலன் கூட பார்த்துட்டோம். லீலன்ல வந்து நாங்கள் ஃபுல்லாகவே எல்லாமே எல்லா ஐட்டம், இந்த லீலன் ஐட்டம், அந்த மாதிரி அந்த ஒர்க் சேலை, இதெல்லாம் வந்து நாங்கள் ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். சூரத்தில் நம்ம ஆன் மேனுஃபேக்சரிங் பண்ணி இங்கே கொண்டு வந்து இங்கே வந்து பேல் பேலாக இறக்குறோம். சரிங்களா? இங்கே வந்து நாங்கள் வந்து இப்படியே கொடுத்தாக்க பேல் டு பேலாக கஸ்டமர்கிட்ட கொடுத்துறோம். அதனால தான் நாங்கள் ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம். நாங்கள் வந்து ஃபுல்லாக மில் வச்சிருக்கோம், சூரத்துலேயும் மில் வச்சிருக்கோம். மில் வச்சிருக்கனால தான் ரேட்டு குறைச்சில கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ பாருங்க, நாங்கள் லேங்கா செட் கூட வச்சிருக்கோம். சரிங்களா? இது லேங்கா, லேங்கால வந்து சைஸ் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் ஃபுல்லாகவே வச்சிருக்கோம். சரிங்களா? இது வந்து சாம்பிள் மட்டும் தான் காமிக்கிற, வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. லேங்கா யாருக்கு தேவை இருக்கு சைஸ் வைஸ்னா அது மாதிரி வாங்கிக்கலாம். சரிங்களா? இது எல்லாமே டிஃப்ரெண்ட். வரக்கூடிய தீபாவளிக்கு இந்த மாடல் இருக்கு, இதுல டிசைன் நிறைய இருக்கு. சரிங்களா? இது மாதிரி டைப்ல இப்போ வந்து பாருங்க, இது வந்து சோலோ பேட்டர்ன் இப்போ புதுசாக வந்திருக்குது. இதாக ஓடிட்டு இருக்க, ரேட் கம்மி, விற்க சௌகரியமா இருக்கும். இது மாதிரி டைப்ல பாருங்க, இது எல்லாமே இது டிஃப்ரெண்டா இருக்கும். சரிங்களா? இது மாதிரி டைப்ல யாரோ வந்து உங்களுக்கு பிஸ்னஸ்ல வந்து விலை கம்மியிலேருந்து விலை கூடலேருந்து ஐட்டம் வேணும்னு விலை ரொம்ப கம்மியாக இருக்கும், ஐட்டம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்களா? இது எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த மாதிரி சாரீஸ். இது எல்லாமே சாஃப்ட் மெட்டீரியல். சரிங்களா? இப்போ வந்து நம்ம போனோம், எவ்வளோ வெரைட்டிஸ் ஃபேன்சி ஃபேன்சி வெரைட்டிஸ் காமிச்சிருக்கோம். இதே மாதிரி டைப்ல பட்டு டைப்ல பாருங்க ரேஞ்ச் இருக்கு. இதை பாருங்க, இது பட்டு டைப்ல இருக்கு. பட்டுல வந்து பாருங்க டிஃப்ரெண்ட் ஐட்டம் இருக்கு. பாத்தீங்களா? ஐட்டம் பாருங்க, நீங்க வந்து இது பாருங்க, இதோட கலர் மேட்சிங் பாருங்க, சூப்பரா இருக்கும். இது பாருங்க, எல்லாமே டிஃப்ரெண்ட் தான். இதுல கல் வச்சது இருக்கு, கல் இல்லாம இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ரேஞ்சில் இருக்கு. விற்க சௌகரியமா இருக்கும். எவ்வளோ வேணும்னு வாங்கிக்கலாம். சரிங்களா? ஏன்னா செட்டாக தான் வாங்கணும், ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கொடுக்குறது இல்லை. கஸ்டமர் வந்து யாரோ வந்து இப்போ புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும் ஆசைப்படுறாங்க, அப்படி வந்து கையில வந்து ஒரு இருபதாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா வச்சிருக்காங்க, நீங்க வந்து வாங்க, உங்களுக்கு கையில எவ்வளோ பணம் இருக்கு அதுக்கு வந்து சரக்கு எடுத்துக்கலாம். நீங்க நிறைய வாங்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா வியாபாரம் பண்ற மாதிரி இருந்துக்கணும். மினிமம் வந்து நீங்க டென் தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும். சரிங்களா? இது கூட ஒரு ஐட்டம் புதுசாக வந்திருக்கு பாருங்க. இதே கூட நல்லா டிஃப்ரெண்டா இருக்கு, நல்லா வித்தியாசமா இருக்கு. இதுல எட்டு கலர் மேட்சிங் வரும். கலர் மேட்சிங் ஃபுல்லாகவே இங்கே வச்சிருக்கோம். இது எல்லாமே இங்க பாருங்க உள்ளார இது மாதிரி full and full Poonam sarees பாத்தீங்களா? இது எல்லாமே விலை கம்மி ஐட்டம். பூனம் சொன்னல, இது எல்லாமே இது நூத்தி நாற்பது ரூபா சேலை சொன்னல ஸ்டார்டிங். இதுக்கு மட்டும் தான் விலை சொல்லுவேன். இந்த சேலை மட்டும் தான் நூத்தி நாற்பது ரூபா சேலை. இதே வந்து ஒரு ஐம்பது சேலை நூறு சேலை வாங்குற அவங்க மட்டும் தான் விலை தருவேன். அப்போ வந்து ஒரு பத்து சேலை கொடுங்க, நீங்க நூத்தி நாற்பது ரூபா தான் யூடியூப்ல சொல்லியிருக்கீங்கிறது வராது. இந்த சேலைக்கு மட்டும் தான் ரேட்டு சொல்லியிருக்கேன். அதுல இருந்து ஸ்டார்டிங் எல்லா சேலைக்கும் விலை சொல்ல காரணம் என்னன்னு கேட்டாக்க கஸ்டமருக்கு மிஸ்மிஸ் ஆகும், ரொம்ப பிரச்சனை ஆயிடும். அதனால வந்து ஓன்லி ஃபார் ஹோல்சேல் மட்டும் தான், ரீட்டைல் கிடையாது. இது எல்லாமே இதுல இருந்து விலை கூடலே இருக்கு. இது கொஞ்சம் இதுக்கு மேல போனா இருபது முப்பது ரூபா கூட போ, அப்படியே மேல மேல போக போக வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. டர்க்கி பூனம் இருக்கு. இது மாதிரி காட்டன் பேஸ்ல வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. இது மாதிரி டைப்ல பாருங்க, ஃபேன்சி டிஃப்ரெண்ட் மெட்டீரியல் நிறைய இருக்கு. பட்டு டைப்ல நிறைய செக்ஷன் இருக்கு. ரெட் சாரி வேணும், யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும் நிறைய இருக்கு. எஃப் டைப்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. கேட்லாக் டைப்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இன்னொரு செக்ஷன் இருக்கு. அந்த செக்ஷன் இப்போ போய் காமிக்க முடியாது, ஏன்னா டைம் ஆயிடும். சரிங்களா? அதனால கேட்லாக் ஐட்டம் ஃபுல்லாவே மேலே இருக்கு, அது கூட காமிச்சிடுறேன். சரிங்களா? இது மாதிரி ஃபாயில் டைப்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ரேஞ்ச் பாருங்க, ஃபுல் ரேஞ்ச் வச்சிருக்கோம். இது ஒரு ஐட்டம் பாருங்க, இது ஒரு ஐட்டம் இருக்கு. ஐட்டம் நிறைய இருக்கு. இது மாதிரி டைப்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, நிறைய கலர்ஸ் இருக்கு, நிறைய பட்டு டைப் செக்ஷன் இருக்கு, ஃபுல் அண்ட் ஃபுல் ரைட் இருக்கு. கடை வந்து திருச்சி வந்தா திருச்சி சிங்காரத்தோப்புல Subalakshmi Sarees. சரிங்களா? உள் பக்கம் வந்தால் ரெண்டாவது கடை Subalakshmi Sarees. எங்கள் கடை முன்னாடியே சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து கஷ்ட இப்போவுமே கால் பண்ணிட்டு வாங்க. எங்கள் ரெண்டு நம்பர் கையில் கொடுத்துருக்கோம். ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் எடுக்கலன்னு ஒரு நம்பர் கண்டிப்பாக எடுப்போம். நீங்கள் கால் பண்ணிட்டு வரும்போது கேரளா மெஸ் கிட்ட வந்து உள்ளார வந்துடணும். எங்கள் கடை வந்து Subalakshmi Sarees. நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. Subalakshmi Sarees யாரோ வந்து Subalakshmi Sarees இதான் சொல்லி இல்லைன்னு வந்து நடுவில் யாரோ கூப்பிட்றாங்க வாங்க நாங்கள் ஹோல்சேல் தான் பண்ணுறோன்னு அப்படி நீங்கள் ஏமாதி போவாதீங்க. சரிங்களா? எங்கள் கடை Subalakshmi Sarees தான் இங்கே உள்ளார இருக்கு. எங்கள் கடையோட நாங்கள் வந்து இருபது வருஷமா கடை ரன் பண்ணுறோம். ஓன்லி ஃபோர் நாங்கள் மேனுஃபேக்சரிங் சொந்தமாக பண்ணி இங்கே தயார் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறோம், வியாபாரம் பண்ணுறோம். அதனால வந்து ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்களுக்கு ஒரு வாட்டி நீங்கள் கடைக்கு வந்து பாருங்க, ஐட்டம் பிடிச்சிருந்தா எடுங்க, அப்படி இல்லைன்னு பரவாயில்ல. சரிங்களா? எவ்வளோ ரேஞ்ச் வச்சிருக்கேங்கிறது ஒரு வாட்டி நீங்கள் கடைக்கு வாங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.